அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆண்டிலும் ஜூன் மாதம் வரையும் நம்மை பாதுகாத்து இந்த ஜூலை மாதத்தின் முதல் நாளை காண செய்த தேவனுக்கே நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோமாக. அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் கைகளின் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கிற தேவன், உன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவர், அவர் நீதி உள்ள தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கிற தேவன், உன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவர், நீதி உள்ள தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகதர போக்கபர ஹோதுரி ஹந்தரபோ தீமி நீதி ரீ மேக்கபோ ரகாலத நிகந்தலகாது நபோக்கபலகலதலபோ தீமநாது ரிஹந்தல ஹோதர மோக்கபரகதுரி ஹாலதரபோ திஹாதிலி பலகதல போஷபல ஹுலுது ரிஹாலதல பாக்கதுரி ஹாலதலபோ தீமான ஹந்தல ஹோதர மோக்க பாரகலதுரி ஹாலதுரி மக்கபாரகதரபோ தீமநாதர ஹந்துரி மனகதலபோ துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரஹந்துரி மனகதலபோ ரீமிநீதிரி ஹந்தல ஹாது நமோக்கல ஹோலதலி ஹாலதலபோ ரீமோனதரபோ ஷபார ஹந்துரி மனகதலபோ. என் கையின் கிரியைகளுக்கு முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் எனக்கு கிடைக்கவில்லையே, என்னுடைய முயற்சிகள் பிரயாசங்கள் வாய்க்கவில்லையே, என்னுடைய விண்ணப்பங்களுக்கு கூப்பிடுதலுக்கு தேவன் பதில் கொடுக்கவில்லையே என்று ஒரு ஏமாற்றத்தோடு கூட ஒரு வெறுமையான கைவிடப்பட்டதை போல உணர்கிறாயோ? ரிஹாலது ரீமேக்கபோ ரஹாலதரபோ ரீமானதரபோ ஷபா கமலகதிரியாந்தரபோ ரீமினீதி ரீகந்தலஹாதுன மோக்கலகதரபோ ரீமானதர ஹந்துரி மனாதரபோ. உன்னை நான் மறந்துவிட நான் ஒரு மனிதன் அல்லவே. ரீகாபா ரகா தூரி கமலகதரபோ ரீமினீதி ரீகந்தரபோ. நிச்சயமாகவே உன் செய்கைக்கு தக்க பலனை நான் அளிப்பேன். ரீமானாது ரபோ ரத ரிஹந்தரபோ. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய என்னுடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு நிச்சயமாகவே நான் நிறைவான பலனை அருளுவேன். நீமா நகது ரபோரத ரிஹந்தரகதரபோ. உன் கையின் கிரியைகளை நான் ஆசீர்வதிப்பேன். நீ செய்வது எல்லாவற்றையும் நான் வாய்க்க பண்ணுவேன். ரீமானதரஹோ துரிகபரகதரபோ நீ மினிகலதலபோ துரிஹந்துரி மனகதலபோ. நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. ரீமா நகதரஹந்துரி மனகதரபோ. கண்மணியை போல உன்னை காத்துக் கொள்ளுவேன். ரீமனகதலபோ துரிகந்தரபோ. என் செட்டைகளாலே உன்னை மூடி மறைத்துக் கொள்ளுவேன். ரீமானதரபோ துரிஹந்துரி மனகதலபோ ரீமினீதி ரீகலாதரஹந்துரி மனாதரபோ ரீமானதரபோ துரிஹந்துரி மனகதரபோ. மன உறுதியோடு என் மீதே நம்பிக்கையோடு இருப்பாயாக.
ரீகலாதுர ஷபகபோ ரஹாதுரி மனகதரபோ. நிச்சயமாகவே நான் உன்னை விடுவிப்பேன், நிச்சயமாகவே நான் உனக்கு இரக்கம் செய்வேன், நிச்சயமாகவே நீ செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவேன். ரீமா நகதலபோ கபோரபோ துரிஹாதுரி மனகதலபோ. நிறைவான பலனை நான் உனக்கு அளிப்பேன். ரீமா நாதுர மோதுரி ஹந்தலகதலபோ. இரவு பகலும் என் வார்த்தையின் மீதே விசுவாசத்தோடு தியானமாயிருப்பாயாக. ரீமோ நகலதரபோ ஷபா ரகுந்துரி மனகதரபோ. இதோ உனக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கிற தேவன். உன் செய்கைக்கு தக்க பலனை அவர் அளிக்கிறவர். உன் கையின் பிரயாசங்களை கிரியைகளை வாய்க்க பண்ணுகிறவர், ஆசீர்வதிக்கிற தேவன், உன்னை விடுவிக்கிற தேவன், உன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவர், உனக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, என்னுடைய கையின் கிரியைகள், பிரயாசங்கள், முயற்சிகள் எதுவும் வாய்க்கவில்லையே, தேவன் என் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கவில்லையே என்று ஒரு ஏமாற்றமான ஒரு ஏமாற்றத்தோடு ஒரு வெறுமையான கைவிடப்பட்ட நிலைமையை போல நீ உணர்கிறாயோ, வேதனையோடு காணப்படுகிறாயோ, உன்னை பார்த்துதான் தேவன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே உன் செய்கைக்கு தக்க பலனை அளிப்பேன் என்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலனை நிச்சயமாகவே அளிப்பேன் என்கிறார். நிச்சயமாகவே உனக்கு இறங்குவேன் என்கிறார். நிச்சயமாகவே உன்னை விடுவிப்பேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் மீது நீ மன உறுதியோடு கூட விசுவாசத்தோடு கூட இரவும் பகலும் அவருடைய வார்த்தையை தியானம், வார்த்தையின் மீது தியானமாக இருப்பாயாக. உன் கையின் கிரியைகளை நிச்சயமாகவே தேவன் வாய்க்க பண்ணுவார். நிறைவான பலனை உனக்கு நிச்சயமாகவே அளிப்பேன் என்கிறார். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, இரவும் பகலும் தேவன் மீதே விசுவாசத்தோடு கூட மன உறுதியோடு கூட அவருடைய வார்த்தையின் மீது நீ தியானமாயிருப்பாயாக. இதோ உனக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட தகப்பனே உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே. இந்த ஆண்டிலும் தகப்பனே ஜூன் மாதம் வரைக்கும் அப்பா நீர் கண்ணின் மணியை போல பாதுகாத்தீரே. இந்த ஜூலை மாதத்தின் முதல் நாளை காண செய்தீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா.
உம்முடைய மாறாத கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக, அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாதபடிக்கு தகப்பனே, அவர்களுடைய கையின் கிரியைகளுக்கு ஏற்ற நிறைவான பலனை அளிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய அப்பா பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர வாக்க மதுமானகதர போது ரிகந்தலகதரபோ தீகாலதர போஷபால குந்தனகாது நீமாக்க பலகதலபோ தியாலதர காதுரி மாக்க போர ஹந்தலகாதுரி பலகதலபோ ரீபாலதர போஷபா கமோலகாலதிரியாலதலபா தீமனகந்தலகதர போக்க பலகலதர போதுரி ஹாலதரபோ ரீமானதர ஹந்துரி மனகதர போதுரி ஹாந்தலகதலபோ ரீமாக்கபோ ரஹந்துரி மனகதலபோ ரிபோலதர போஷபலகுதுரி ஹந்தலகதர போக்கது மேனிகலகதலபோ தீமானதர போஷபால குந்தலகதர மக்கப தியாலதலபோ ரீமாக்கபர கோதுரி ஹந்துரி மனகதலபோ. என் கிரியைகளுக்கு ஒரு பலனும் இல்லையே, என் முயற்சிகள் பிரயாசங்கள் எதுவும் வாய்க்கவில்லையே, என் கையின் கிரியைகளுக்கு நான் எதிர்பார்த்திருக்கிற பலனை பலன் எனக்கு எனக்கு கிடைக்கவில்லையே. ரீமானதர போக்கபா ரகுதுரி ஹாலதரபோ ரீமானதர போதுரி ஹந்தரகதரபா. என் கூப்பிடுதலுக்கு தேவன் செவி கொடுக்கவில்லையே என்று ஒரு கைவிடப்பட்டதை போல, ஒரு ஏமாற்றப்பட்டதை போல, ஒரு வெறுமையான நிலைமையில வேதனையோடு காணப்படுகிற எதிர்பார்த்து நன்மைகளை கிரியைகளுக்கு ஏற்ற பலனை எதிர்பார்த்து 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 ஒரு ஏமாற்றமான ஒரு நிலைமையில் வேதனையோடு காணப்படுகிற அப்பா தகப்பனே, கண்ணீரோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளை தகப்பனே, என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக, ஒரு விசையாய் நினைத்தருளுவீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கைக்கு தக்க பலனை அளிக்கிற தேவன் அல்லவா, அவருடைய கையின் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கிற தேவன் அல்லவா, உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா, உம்முடைய பிள்ளைகள் செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற தேவன் அல்லவா, உம்முடைய பிள்ளைகளுக்குடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற தேவன் அல்லவா, உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும்படியாய் காத்திருக்கிற தேவன் அல்லவா. ஹல்லேலூயா. ரியாலதர போக்கப ரகுதுரியாலதரபோ ரிமாலதர ஹந்தரகதரம். ஒரு வெறுமையான ஒரு கைவிடப்பட்டதை போல ஒரு ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுகிற தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே உம்மாலே ரீபா ரகுதூர வாக்கப ரகதூரி பலகதலபோ ரீமனாலதர போஷப கமனகதூரியாலதரமானகதலபோ ரீமக்கமான குந்தனகத நிறைவான பலனை பெற்றுக் கொள்வார்களாக. அவருடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் அருளுவீராக.
உம்முடைய பிள்ளையுடைய கையின் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அருளுவீராக. நிறைவான பலனை, நிறைவான பலனை உம்மாலே பெற்றுக் கொள்வார்களாக. ரீமா நதர போக்கபரகதரபோ. எந்தெந்த நன்மைகளுக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆவலா இருக்கிறார்களோ தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை அப்பா அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற சகல விதமான நன்மைகளினால் என் தேவன் நிரப்புவீராக. அவருடைய மன விருப்பங்கள், வாஞ்சைகள், எதிர்பார்ப்புகள் உம்மாலே நிறைவடைவதாக. நீமா நதர போக்கபரஹோ துரிஹாந்துரி மனகதரபோ ரீமா நதர போக்கபரகதரபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கைகளுடைய அவருடைய செய்கைகளுக்கு தக்க பலனை அளிக்கிற தேவன் அல்லவா தகப்பனே. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய உம்முடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே நீர் நிறைவான பலனை அளிக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது கண்டு கொள்வார்களாக, நிறைவான உம்முடைய பலனால் நிரப்பப்படுவார்களாக. ரீபா நதரபோ ஷபா கபரகதரபோ தியாரதர ஹந்துரி மனகதர வாலுதிரியாதரபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உம்மாலே ஆசீர்வதிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகள் செய்வது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக தகப்பனே. அவருடைய கிரியைகளுக்கு ஏற்ற செய்கைகளுக்கு ஏற்ற தக்க பலனை அப்பா உம்மிடத்திலிருந்து பெற்றுக் கொள்வார்களாக அப்பா. ரீபநாதுர போரத ரிஷபா கபரக திரியாந்தரகதரபோ. எல்லா விதமான தகப்பனை ஏமாற்றத்தை கொடுக்கிற தகப்பனே, கைவிடப்பட்ட நிலை நிலைமைகள் சூழ்நிலைகள் எல்லாம் அப்பா இப்பொழுது உம்மாலே மாறி போவதாக, இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறி போவதாக. ரீமனகோலதர பாதுரி ஹந்துரி மனகதரபோ. உம்மீதே விசுவாசத்தோடு கூட மன உறுதியோடு கூட தகப்பனே இரவும் பகலும் தகப்பனே உம்மையே நம்பிக்கொண்டிருப்பார்களாக, உம்முடைய வார்த்தையின் மீதே தியானமா இருப்பார்களாக தகப்பனே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் ரீமானதரபோ ஷபகபரகதரபோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. ரீமநாதர ஹந்துரி மனகதரபோ. உம்முடைய வருகைக்கு தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை சந்திக்க ஆயத்தமாயிருப்பார்களாக. ரீமோக்கபார ஹந்துரி மனகதரபோ துரி கலாதரபோ ரீமாக்கபார ஹந்துரி மனகதரபோ ரீமானதரபோ ஷபகபரகதுரி ஹாலுதுரி மனகதரபோ. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், தீமைகள், ஆபத்துகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்து கொள்ளுவீராக தகப்பனே. தகப்பனே, பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக, ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. அப்பா தகப்பனே, இந்த கடைசி கால எல்லா அடையாளங்களும் தீமைகளும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களும் உணரட்டும் தகப்பனே, ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் திறக்கப்படுவதாக. சகல விதமான இருளின் ஆதிக்கங்களும் அப்பா உம்மாலே தகப்பனே மாற்றப்படுவதாக. உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களிலும் அப்பா பிரகாசிக்கட்டும் அப்பா. உம்முடைய வார்த்தையின் வல்லமை இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களிலும் வெளியிறங்குமாவதாக. நீர் மகிமைப்படுவீராக தகப்பனே. ஹல்லேலூயா. இதோ இனி காலம் செல்லாதே ராஜா. ஹால் உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. நீர் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய், அவர்களுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் நீர் ஆவலா இருக்கிறீரே தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா தகப்பனே உம்முடைய வருகையின் மீது விசுவாசத்தோடு கூட எக்காலத்தில் உம்மீது ஒரு மன உறுதியோடு நம்பிக்கையோடு கூட தகப்பனே உம்மை சந்திக்க ராஜா உம்முடைய வார்த்தையின் மீது அப்பா இரவு பகலும் தியானமா இருந்து ராஜா மன உறுதியோடு அப்பா எக்காலத்தில் உம்மையே நம்பிக்கொண்டிருந்து உம்முடைய வருகையில ராஜா தகப்பனே உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.